Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ஓரிவயல் குருசாமி பிள்ளை சாத்தங்குடி தாத்தா முத்துத்தேவர் பேரன் வைசம்பு அவர்கள் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் ராங்கியம் சுப்பிரமணிய தேவர் அவரது வெள்ளை காளை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்ட வேலம்பட்டி வேலங்கருப்பர் குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
ஓரிவயல் குருசாமி பிள்ளை சாத்தங்குடி தாத்தா முத்துத்தேவர் பேரன் ஆழ்வார் வைசம்பு அவர்கள் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம்
ராங்கியம் சுப்பிரமணிய தேவர் அவரது வெள்ளை காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் வேலம்பட்டி வேளாங்கருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம்பதிப்பதற்காக தேவர் குறிச்சி லட்சுமணன் அவர்கள் சார்பாக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு ஓடப்பட்டி சந்திரன் மெடிக்கல்ஸ் அவரது காளி கருப்பு காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம்
மூங்கில் குறிச்சி நாடு தாய் கிராம வி நல்லூர் நல்லியப்ப சுவாமி குழு வீரர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசலில் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின சிறப்பு பரிசுல பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது. புண்ணிய பூமியான சாத்தங்குடி ஆலங்குள மண்ணிலே காலையும் சிலி சிலிர்க்கின்றது.
ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம்
சாத்தங்குடி ஆலங்குள மண்ணிலே
அலியார் சாகித் தர்கா
சந்தனக்கூடு உற்சவ திருநாளை முன்னிட்டு
மத நல்லிணக்க விழாவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற
தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான
இந்த வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற காளை
ஓரி வயல் குருசாமி பிள்ளை சாத்தங்குடி தாத்தா முத்துத்தேவர் வேறே ஆழ்வார் வைசம்பு அவர்களது சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் ராங்கியம் சுப்பிரமணி தேவர் அவரது வெள்ளை காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்போம் வரலாற்றில் பெயர் சொல்ல என களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் வேலம்பட்டி வேலங்கருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா,
பலவிழி உருட்டலா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு மதிக்க போவது காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர்களின் வீரத்தை மார்வெட்டி செல்லும் ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
புண்ணிய பூமியான சாத்தாங்குடி ஆலங்குளம் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சாத்தங்குடி ஆலங்குளம் மண்ணுதான் எங்க ஊரு.
அந்த அலியார் சாஹிப் தர்கா அருளால் ஆடுது வாருது தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா.
திறன் கொண்ட வீரர்களா. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காளையினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தைகளுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடான கோடி Jallikkattu ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை வெறுத்தாக்கி பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையார் அன்னைய அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற புகைப்பட கலைஞர்கள் கீழக்குறிச்சி பிபி போட்டோகிராபி அன்பு சொந்தங்களுக்கு,
உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப்பில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் PK Media Prabhakaran Kalaikkoodam அன்பு சொந்தங்களுக்கு,
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு வெகு சிறப்பாக பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கின்ற
காவல்துறை சார்ந்த அன்பு அதிகாரிகளுக்கு,
தீயணைப்புத்துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும்,
மருத்துவ குழு சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு,
நூத்தி எட்டில் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற அன்பு சொந்தங்களுக்கும்,
கால்நடை பராமரிப்புத்துறை சார்ந்த அத்துணை அன்பு சொந்தங்களுக்கு,
வருவாய்த்துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும்,
எங்களுக்கு ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்து கொண்டிருக்கின்ற அத்துணை Jallikkattu ரசிக பெருமக்களுக்கு,
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு பரிசு பொருட்களையும் பரிசு தொகையை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற
அத்துணை அன்பு உள்ளங்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி
தற்சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
ஓரி வயல் குருசாமி பிள்ளை சாத்தங்குடி தாத்தா முத்துத்தேவர் பேரன்
ஆழ்வார் வைசம்பு அவர்கள் சார்பாக
புதுக்கோட்டை மாவட்டம் ராங்கியம் சுப்பிரமணிய தேவர் அவரது வெள்ளை காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
வேலம்பட்டி வேளாங்கருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக தேவர் குறிச்சி லட்சுமணன் மற்றும் பெரியகுளம் அருணாச்சலம் அவர்கள் சார்பாக
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு ஓடப்பட்டி சந்திரன் மெடிக்கல்ஸ் அவரது காளி கருப்பு காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம்
மூங்கில் குறிச்சி நாடு தாய் கிராம வி நல்லூர் நல்லியப்ப சுவாமி குல
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசலில் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு புதுக்கோட்டை மாநகரா
சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே தொண்டை மாநகருக்கு பெருமை சேர்த்திட
புதுக்கோட்டை மாவட்டம் ராங்கியம் சுப்பிரமணிய தேவர் அவரது வெள்ளை காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த
வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர்கள் புகழ் ஓங்கிட
வேலம்பட்டி வேலங்கருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு,
புண்ணிய பூமியான சாத்தங்குடி ஆலங்குளம் மண்ணிலே வெல்ல போவது யாரு?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையினுடைய உரிமையாளர்களை மாட்டுப்பூட்டி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
தேவர் குறிச்சி லட்சுமணன் பெரிய குளம் அருணாச்சலம் அவர்கள் சார்பாக
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு ஓடப்பட்டி சந்திரன் மெடிக்கல்ஸினுடைய உரிமையாளர் அவரது காளி கருப்பு காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம்
மூங்கில் குறிச்சி நாடு தாய் கிராம we Nallur Nalliyappa சுவாமிகள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அதற்கடுத்தபடியாக கடம்பூர் ராஜா அவர்கள் சார்பாக அரட்டாபட்டி சுமதி சக மித்ரா அவரது காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடி நாடு வி வி கே முத்தாளம்மன் குழு வீரர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண்ணள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி நிலம் குத்தி மந்தூவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட காளையா
காலை எருகளா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா
சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
அந்த வரலாறு பதிக்க போவது காலையோ
காளையர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற காளை
ஓரி வயல் குருசாமி பிள்ளை சாத்தாங்குடி தாத்தா முத்துத்தேவர் வேரன் ஆழ்வார் வைசம்பு அவர்களது சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் ராங்கியம் சுப்பிரமணிய தேவர் அவரது வெள்ளை காளை.
அந்த காளையினை அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் வேலம்பட்டி வேளாங்கருப்பு குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வர வந்து கொண்டிருக்கின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை தொலை தூரத்தில் இருந்து வருகை வந்திருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் ராங்கியம் சுப்பிரமணிய தேவர் அவரது வெள்ளை காளை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு பலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சுவிரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்டம் வேலம்பட்டி வேளாங்கருப்பு குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம்பதிப்பதற்காக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு ஓடப்பட்டி சந்திரன் மெடிக்கல் உரிமையாளர் காளி கருப்பு காளை,
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்ட பொன்னமராவதி ஒன்றியம்
மூங்கில் குறிச்சி நாடு தாய் கிராம வி நல்லூர் நல்லியப்ப சுவாமி குழு வீரர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளம் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அதற்கு அடுத்தபடியாக கடம்பூர் ராஜா. அப்போ யார் இப்ப செருப்போட்டு எறிகிறது? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரத்தை நிலை நாட்டிட லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், எக்காரணத்தை கொண்டு இண்டிவிஜுவலா உட்கார்ந்துடக்கூடாது. கவனம், சீட்டி அடையுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம மூக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே அந்த தொண்டைமான் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சிவகங்கை மாவட்டம் என்றாலே மாமன்னர் மருதுபாண்டியர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பா. லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக தேவர் குறிச்சி லட்சுமணன் பெரிய குளம் அருணாசலம் அவர்கள் சார்பாக
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு ஓடப்பட்டி சந்திரன் மெடிக்கல்ஸ் அவரது காளி கருப்பு காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்ட பொன்னமராவதி ஒன்றிய மூங்கில் குறிச்சி நாடு வி நல்லூர் நல்லியப்ப சுவாமி குழு வீரர்கள்.
தாய் கிராமம் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளம் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அதற்கடுத்தபடியாக கடம்பூர் ராஜா அவர்கள் சார்பாக மதுரை மாவட்ட அரிட்டாபட்டி சுமதி சக மித்ரா அவரது காளை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடி
சிறுகுடி V V K Muthalamman குழு.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்றே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயானந்த வீரமா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
தட்டுங்க உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள் வீரத்தை நிலைநாட்டிட. லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
கடைசி இரண்டு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அப்ப காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணீங்க, அப்ப சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்,
வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம்
அந்த வரலாறு வதிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வரலாறு வெடிப்பதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஓரி வயல் குருசாமி பிள்ளை சாத்தங்குடி தாத்தா முத்துத்தேவர் பேரன் ஆழ்வார் வைசம்பு சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம்
ராங்கியம் சுப்பிரமணிய தேவர் அவரது வெள்ளை காளை.
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம்.